திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எம்பெருமான் திருஞான சம்பந்த சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறையில் 49வது திருப்பதிகம். தலம் திரு சீகாழி, பண் சீகாமரம். திருச்சிற்றம்பலம். பண்ணின் நேர் மொழி மங்கை மார்பலர் பாடியாடிய ஓசை நாள்தோறும் கண்ணின் நேரையலே பொலியும் கடற்காழி பெண்ணின் நேரொரு பங்குடை பெருமானை எம் பெருமான் என்றென்றுண்ணும் அண்ணலாரடியார் அருளாளும் குறைவிலரே. முண்டலம்பிய வார்த்திரை கடல் மோதி மீதேறி சங்கம் வங்கமும் கண்டலம் புடை சூழ் வயல் சேர்க்கலிக்காழி வண்டலம்பிய கொன்றையான் அடி வாழ்த்தி ஏத்திய மாந்தர் தம்பினை விண்டல்லங்கெளிதாம் அது நல் விதியாமே, அது நல் விதியாமே. நாடெலாம் ஒளி எய்த நல்லவர் நன்றும் ஏத்தி வணங்கு வார்பொழில் காடலாமலர்த்தேன் துளிக்கும் கடற்காழி தோடுளாவிய காதுளாய் சூரி சங்கவென் குழையா என்றென்றுண்ணும் வேடம் கொண்டவர்கள் வினை நீங்கள் உற்றாரே. மையினார் பொழில் சூழ நீழலில் வாசமார் மது மல்க நாள் தோறும் கையினார் மலர் கொண்டு எழுவார் கலிக்காழி கையினார் மலர் கொண்டு எழுவார் கலிக்காழி ஐயனே அரணே என்றாதரித்து ஓதி நீதியுளே நினைப்பவர் உய்யும் மாறுலகில் உயர்ந்தாரின் உள்ளாரே.
மலிகடும் தீரை மேல் நிமிர்ந்தெதிர் வந்து வந்தோளிர் நித்திலம் விழ கலிகடிந்த கையார் மருவும் கலிக்காழி வலிய காலனை வீட்டி மாணிதன் இன்னுயிர் அளித்தானை வாழ்த்திட மெலியும் தீவினை நோய் அவை மேவுயர் வீடே. மெலியும் தீவினை நோய் அவை மேவுவர் வீடே. மற்றும் இவ்வுலகத்துளோர்களும் வானுலோர்களும் வந்து வைகலும் கற்ற சிந்தையராய் கருதும் கலிக்காழி நெற்றி மேல் அமர் கண்ணினானை நினைந்திரும் திசை பாடுவார் வினை செற்ற மாந்தர் என தெளிமின்கள் சிந்தையுளே. தானலம் போரை வேதியரோடு தக்க மாதவ தாம் தொழ பயில் காணலின் வீரை சேர விம்முங்களி காழி ஊனுளாருயிர் வாழ்க்கையாயுறவாகி நின்ற ஒருவனே என்றென்று ஆணலங்கொடுப்பார் அருள்வேந்தராவாரே. மைத்தவன் தெழு சோலையாளைகள் சாலி சேர்வயல் ஆர வைகலும் கத்துவார் கடல் சென்றுலவும் கலிக்காழி. அத்தனே அரணே அரக்கனை அன்றடர் தூகந்தாய் உன கழல் பத்தராய் பரவும் பயன் ஈங்கு நல்காயே. பருமராமோடு தெங்கு பைங்கதலி பருங்கணி உண்ண மந்திகள் கருவராலுகளும் வயல் சூழ் கலிக்காழி திருவிநாயகனாய மாலோடு செய்ய மாமலர் செல்வன்னாகிய இருவர் காண்பரியான் என ஏத்துதல் இன்பமே. பிண்டம் உண்டுழல்வார்களும் பிரியாது வணங்கி பிரியாது வண்தூகில் ஆடை போர்த்தவர் கண்டு சேரகிலார் அழகார் கலிக்காழி. தொண்டை வாய் உமையோடு கூடிய வேடனே சுடலை பொடி அணி அண்டவாணன் என்பார்க்கு அடையா அல்லல் தானே. பெயரெனும் இவை பன்னிரண்டினும் உண்டன பெயர் பெற்ற ஊர்த்திகள் கயலுலாம் வயல் சூழ்ந்து அழகார் கலிக்காழி. கயலுலாம் வயல் சூழ்ந்த அழகார் கலிக்காழி. நயனன் நயனன் நயன் தன் கழல் ஏத்தி வாழ்த்திய ஞான சம்பந்தன் செந்தமிழ் உரை உயருமாமொழிவார் உலகத்து உயர்ந்தாரே. நயனன் கழல் ஏத்தி வாழ்த்திய ஞான சம்பந்தன் செந்தமிழ் உரை உயருமாமொழிவார் உலகத்து உயர்ந்தாரே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் திருநிலை நாயகி அம்மை உடனுரை அருள்மிகு பிரம்மபுரீஸ்வரர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.